ஜெய்பீம்க்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா சூர்யாவோட ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகும்போது ஏதாவது ஒரு ஏழரையை கூட்டி அந்த படத்துக்கு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுறதை நம்ம பார்த்து தான் இருக்கோம். அவருடைய kanguva படம் போதும் அதுதான் நடந்துச்சு. அந்த படம் ரிலீஸின் போது இந்த படம் ஒன்றுமே இல்லை, இந்த படம் டிசாஸ்டர்னு படம் ரிலீஸுக்கு முன்னாடியே ஹேஷ்டேக்லாம் போட்டு கிளப்பி விட்டாங்க. அந்த படம் வந்து தோல்வி அடைஞ்சிச்சு. ஆனால் அந்த வேலை இப்போ கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் அவர் நடித்த ரெட்ரோ படத்துக்கு நடக்கலை அப்படிங்கிறது தான் வேற லெவல் சுவாரஸ்யம். இது எல்லாத்துக்கும் மீறி ரெட்ரோ படம் ரிலீஸ் ஆகும்போது சசிகுமார் நடித்த அறிமுக இயக்குனர் அபிஷன் இயக்கத்தில் வெளியான டூரிஸ்ட் ஃபேமிலியும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. ஒருவேளை டூரிஸ்ட் ஃபேமிலி ரிலீஸ் ஆகாமல் ரெட்ரோ மட்டும் ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 200-300 தியேட்டரில் அதிகமாக இருக்கும், படம் வேற லெவலில் கலெக்ஷன் ஆயிருக்கும். ஸோ சூர்யாவுக்கு மட்டும் ஏன் அப்படி ஒரு அஜித் படத்துக்கோ இல்லை vijay படத்துக்கு நடக்கும்போது என்ன ஒரு வசூலோ அது வர மாதிரி தான். இதுதான் காரணம். அவங்க அஜித் vijay படங்கள் ரிலீஸ் ஆகும்போது வேற எந்த சின்ன படத்தையும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அது என்ன அரசியல்னு தெரில. ஆனால் சூர்யா படம் போது மட்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகிடும். இதாலேயே தியேட்டர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்காது. இதுவே ஒரு பெரிய மைனஸ். சரி, ரெட்ரோக்கு தான் அமைஞ்சிருச்சு, சூர்யாவோட அடுத்த படம் நிச்சயமாக வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு செக் வச்சுருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னென்னா, இப்போ சூர்யா அவர்கள் rj Balaji எழுத்து இயக்கத்தில் ஒரு படம் நடிச்சிடுவார். கிட்டத்தட்ட ஒரு கடவுள் மாதிரியான கேரக்டர்லாம் நடிச்சிருக்காரு, கருப்பண்ணசாமி மாதிரி வராரு அப்படிங்கிற டாக்லாம் போயிட்டு இருக்கு. வக்கீலாகவும் இருக்காரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு மிகப்பெரிய உச்சத்தில் இருக்குது. இந்த படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, லாஸ்ட் ஷெட்யூல் அப்படிங்கிறாங்க. இந்த படத்தை இந்த வருட தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணிடலாம் suriya 45 அப்படிங்கிற முடிவில் தான் அவங்க எல்லாம் இருந்தாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா எப்படி ரெட்ரோக்கு டூரிஸ்ட் ஃபேமிலியோ அது மாதிரி இந்த தீபாவளிக்கு இன்னொரு படத்தையும் ரிலீஸ் பண்ண போகிறாங்க ஒரு டீம். வேற யாரும் இல்லை, நம்ம இயக்குனர் மாரி செல்வராஜோட டீம் தான். அவங்க பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித் தயாரிப்பில் பைசன் காளமாடன் அப்படிங்கிற படத்தை இயக்கியிருக்காரு. நம்ம சியான் விக்ரமின் மகன் துருவ் விக்ரம் தான் இந்த படத்தோட ஹீரோ. ஸோ இந்த படத்தோட அஃபீஷியல் ரிலீஸ் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து அவங்க சொல்லிட்டாங்க. என்னைக்குன்னா வர தீபாவளிக்கு தான் அந்த பைசன் காளமாடன் படம் ரிலீஸு. ஸோ ஒரு பக்கம் suriya 45, இன்னொரு பக்கம் பைசன் காளமாடன் தீபாவளிக்கு ரிலீஸ்னா கண்டிப்பாக மாரி செல்வராஜ் அப்படிங்கும்போது அவருக்குன்னு ஒரு ரசிகர் வட்டம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே உதயநிதி போன்ற ஒரு பெரிய ஆட்களோட சப்போர்ட் இருக்குது. வாழைக்கு பண்ண மாதிரி எல்லா திரைத்துறையினரையும் கூட்டிகிட்டு வந்து ஷோ போட்டு அவங்கள வந்து பாராட்டை வாங்கி பேச வச்சு இந்த படத்துக்கான பப்ளிசிட்டியாக மாற்றிடுவார். ஆனால் இப்போ சூர்யாவோட suriya 45 படத்துக்குலாம் எதிர்பார்த்த ஒரு தியேட்டர்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 500 தியேட்டர் 700 தியேட்டர்னு, அது வந்து மிகப்பெரிய அடி விழுகும். ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா suriya 45 ஒரு நல்ல படமாக இருந்தாலும் அட்டகாசமான ஒரு கமர்ஷியல் படமாக இருந்தாலும் கூட எதிர்பார்த்த வசூலோட கொஞ்சம் குறைத்த வாய்ப்பு இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். பைசன் காளமாடன் சொல்லி வச்ச மாதிரியே தீபாவளிக்கு தான் வருதா, இல்லை suriya 45 பயந்துட்டு தள்ளி போகுதா, என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.